இல்லையே.
எங்க தானே போனான்னு தெரியலையே அவன்.
பிரபா,
ஏண்டி நீங்க நாலு வரை எங்கடி போயிருந்தீங்க?
என்னடி
இவ்வளோ நேரம் உன்னால் தேடி வரேன்.
நாங்க நான் நீ எங்கடி போயிருந்த?
எங்க போயிருந்த?
நானும் உங்களை தானே தேடி வந்தேன்.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி.
நீ எங்களை தேடி வர மாதிரியே தெரியலையே. எங்க போற, எங்க வர, எங்கதான் இருக்க, ஒண்ணுமே தெரியலையே.
ஒரு போன் பண்ண மாட்டேங்கிற நீ கூட வர போக மாட்டேங்கிற ஊரு கூட
நீ கூட சுத்த ஆரம்பிச்சிரு.
கல்லூரிக்கு போறப்ப வரப்பதான் பாக்குறமே தவிர.
எங்க பார்த்தாலும் நீ தாண்டி இருக்கிற. நீ
ஏண்டி தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன் நானு.
என்னடி என்ன பகவானா?
எங்க ஆமாண்டி, பகவானுக்கு மறு அவதாரத்துக்கு போனேன்.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி.
வீட்டுலயே இருக்க மாட்டேற, எங்க பார்த்து சுத்தினே இருக்க.
ஏண்டி, நம்ம அஞ்சு பேரும் ஒண்ணு கிளம்பிட்டோம்.
என்னடி?
தினசரி எங்க செல்ல வேண்டும்?
ஏண்டி அடுத்த தடவை காலேஜுக்கு செல்வது வழக்கம்.
ஆமாடி.
ஆமா, நம்மோடு வருவானே அவன் எங்கடி போயிட்டான்?
என்ன
அவன் எங்க போறானோ தெரியலக்கா.
அவனை கூப்பிட்டு பாரு.
எங்கடா ஓட சொல்ற? ஓட சொல்றானே வந்தத வரா.
போடு, நல்லா போடு.
ஏண்டா டேய்?
ஏய், எங்க ஓடுன்றா? எங்க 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 வேணா ஓடலாம்.
கோயில் பின்னாடி ஓடு, பைபாஸ்னா ஓடு, ரோடு என்ன ஓடு, எங்கன்னா ஓடு.
எங்க ஓடுன்றா?
ஏய், பின்னாடி
எங்க போற மாதிரி இருக்கு. சொல்லிட்டேன். மிச்சம்
அறிவு இருக்கா உங்களுக்கு?
ஏண்டி என்னதான் திட்டினாலும் நம்ம கூட தான் வரா, நம்ம கூட தான் போறான். அவனை எதுக்குடி அடிக்கிறீங்க?
குட்டியா, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாதடா. நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத.
நான் பண்ணல.
என்ன சொல்றான் பாரு, என்ன சொல்றான்?
என்னடா சொல்றேன்?
நீ கஷ்டப்படாதடா, உன் கஷ்டம் எனக்கு தெரியும்.
ஆ சரி சரி,
என்னடா கஷ்டம்?
என்ன தெரியுமா சொல்றான்?
என்ன சொல்ற?
அவங்க 4 பேரு அந்த அங்கிள் அவ்வளவு அடி அடிக்கிறாங்களே, இந்த அங்கிள் ஒரு அடி அடிச்சா
ஏ குத்து பையா இரு, லைட் ஆஃப் ஆயிடுச்சு, என்ன பேசிக்கிற
நான் வரேன்.
இப்ப இருட்டுல என்ன எங்க வந்து கை வைக்கிறான் பாத்தியா?
சொல்றா வாடா.
டேய்,
சொல்லுடா.
அந்த பையன் சொல்றான், இவங்க 4 பேர் அடிக்கிறாங்க, அந்த அங்கிள் எவ்வளவு அடி தாங்குறாரு, இந்த அங்கிள் ஒரு அடி அடிச்சா அந்த ஆண்டி தாங்குமா?
தாங்குறாரு.
தாங்க மாட்டேன்.
அடிப்பியா?
தைரியம் இருக்குதா உனக்கு?
ஏண்டா?
ஓ என்னம்மா?
ஆமா, ஆனந்தரமும் எங்களுக்கு முடிவார வேண்டிய நீ இவ்வளவு நேரம் பொறுத்து வரையே எங்கடா போயிருந்த?
ஆமா அம்மா, உங்களை வாங்க ஓடி வந்தேன்.
எங்களை பார்த்து ஓடாடி வந்த.
ஓடி வந்தீங்கன்னா அது மாதிரி எங்க அம்மா பாத்துறாங்க என்ன?
உங்க அம்மா ஒண்ணு பார்த்தாங்களா?
ஆமா, எங்க அம்மா என்ன பார்த்து கேக்குறாங்க,
என்னடா சொன்னாங்க? என்ன கேட்டாங்க?
என்ன கேட்டாங்க?
டேய் நைனா நைனா எங்கடா இவ்வளோ வேகமாக போறேன்னு கேட்டாங்க.
கேட்டாங்க.
அம்மா நான் அரசாங்கத்து வேலைக்கு போறேன்னு சொன்னேன். அவங்க சொல்றாங்க, டேய் அரசாங்க வேலைக்கு தான் போறேன், நாளைக்கு கற்றுன்னு போடா, அப்பதான் உனக்கு சம்பளம் நிறைய கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமா ஆ
ஆமாண்டா. டேய், படிச்சவங்களுக்கு அரசாங்கத்துல சம்பளம் அதிகம்.
அதுக்கு தானே.
ஆமா,
அதனால தாயா பேச்சு கேட்டா பிள்ளையோட கடமை. எங்க அம்மா பேச்சு கேட்டு என்னை இதுவே ஒன்றாவது சேர்த்தாங்கம்மா.
டேய்
ஒன்னாவதுல சேர்த்தாங்க.
ஆ அங்கே போய் பார்த்தா முன்னாடி ஒரு டீச்சர் அது புள்ள கத்திரிக்காய் உடனே இருந்துச்சு.
டேய், என்னடா சொல்ற? என்ன போலையா? அப்படியா?
டேய்
அந்த டீச்சர் அந்த டீச்சர் பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க, பூனை எதை குடிக்கும்?
என்ன கேட்டாங்க?
இதான் முதல் கேள்வி.
இதுதான் கேள்வியா?
நீ தான் டீச்சர், நான் தான் மாணவன். டீச்சர் கேள்வி கேளுங்க டீச்சர் கேளுங்க.
கேக்கட்டா மாணவா?
டீச்சர்
ஏய் ஏய் ஏய்,
ஏய்
யார கை வைக்கடா மடையா?
என்னம்மா அந்த டீச்சர் பார்த்து எனக்கு வந்துச்சு.
ஏண்டா டீச்சர் மேல அப்படிதான் போய் ஏறினியா?
நான் சொல்றேன் டீச்சர்
டேய், எத்தனை
பாசமா பேசமா இதெல்லாம்?
கேள்வி கேக்கட்டா?
கேளுங்க
மாணவா, பூனை எதை குடிக்கும்?
டீச்சர். டீச்சர் பாலை குடிக்கும்.
அறிவு அவனுக்கு. டேய், ஏண்டா என்ன சொன்ன நீ?
என்னம்மா டீச்சர் பாலை குடிக்கும்.
டேய் மறுபடியும் மறுபடியும்.
ஏய், அப்படியா சாட்டா சொல்லுவாங்க.
வேற என்ன சொல்லலாம்?
டேய், பூனை பாலை குடிக்கும் டீச்சர்னு சொன்னான்னா.
அது நீ
ஆ, டீச்சர் பாலை தான் குடிக்குமா?
சாட்டி நம்மளுக்கு தாத்தா என்ன தூக்கி அஞ்சாவது வச்சாங்க.
பிறகு என்னாச்சு?
டேய்
உன்னையா?
ஆ
அடடி பாருடி பொண்ணு.
ஏன்னா
ஒரே ஒரு கேள்வி கேட்டதுக்கு அஞ்சாவது நிமிஷம் கடிச்சிட்டாங்க.
ஆமாம்மா, இவ்வளோ அறிவாளி பிள்ளை நம்ம வச்சிருக்கோம்.
எப்படிடா சொல்ற நீ? ஓஹோ, இவ்வளவு திறமையான வாழ்ந்த
அஞ்சாவது தூக்கி வச்சாங்க. அடப்பா, ஒரே ஒரு கேள்விக்கு அஞ்சாவதுல போட்டாங்க. ஆமா ஆ
ஏண்டா உன் சாமர்த்தியம்டா டே. ஆனா உண்மையா
என்ன போறது? அங்க போய் பார்த்தா நம்ம மிருதங்க சாரு மிருதங்காரட்டுமே சார்.
சாரு.
என்னன்னா?
இந்த சார் என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். என்ன சார்? வணக்கம் சார். வாங்க சார்.
அடி வாங்க.
28 அடி வாங்கிட்டேன்.
இதுக்கு மேல அடி.